Hi friends, welcome to my channel. நான் உங்கள் Designer selvi. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நேற்று நீங்கள் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அளவு ப்ளவுஸ்லேருந்து எப்படி வந்து அளவுகளை வந்து எப்படி கரெக்டாக எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோட லிங்க் தரேன், போய் பாருங்கள், உங்களுக்கும் ரொம்பவே சுலபமாக புரியும். ஸோ இப்போ நான் வந்து 3 ப்ளவுஸையும் நான் வந்து ஒரே டைம்லேயே கட் பண்ண போகிறேன். அதுவும் லைனிங் பிளவுஸ் தான். ஸோ இப்போ நான் பேக் பார்ட்டு பின்னால் சுருக்கமே வராமல் எப்படி வந்துட்டு உங்களுக்கு வந்து பிளவுஸ் வந்து பர்ஃபெக்டான அளவில் எப்படி அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரி கட் பண்ணுறது அப்படின்றத நான் உங்களுக்கு வீடியோவில் போட்டிருக்கேன், கண்டினியூவாக பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸோட உயரத்தை ஃபஸ்ட்டு நம்ம அளக்கிறோம். அதுக்கு முன்னாடி இவங்களோட செஸ்ட்டோட அளவு எப்படி எடுக்கிறது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ எப்பயுமே வந்து ப்ளவுஸோட செஸ்ட்டோட அளவு நம்ம எங்கேருந்து எடுப்போம்? ஆம்கோல் அந்த இடத்துலேருந்து எடுப்போம் இல்லையா? அப்படி எடுக்காமல் அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ளவுஸோட கழுத்தோட அகலத்தை லைட்டாக இழுத்து வச்சோம்னா நமக்கு செஸ்ட்டோட அளவு வந்து நம்மளுக்கு பெருசாக வர்ற மாதிரி இருக்கும். ஆம்கோல் அளவு சின்னதாக இருக்கும், நம்ம செஸ்ட்டோட பாடி அளந்த அளவு வந்து பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அளக்காமல் செஸ்ட்டோட பஸ்ட்டு சைஸ் இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கிட்ட இருந்து அளந்து இது ஒரு புதுசாக வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப சுலபமாக செஸ்ட்டோட அளவு எப்படி கரெக்டாக லூஸ் வராமல் சுருக்கமும் வராமல் பர்ஃபெக்டாக எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்றது தான் உங்ககிட்ட நான் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். நான் வந்து ஃப்ளாட்டாக போட்டு ஒன் டைம் நான் அளக்கும்போது அவங்களோட அளவு வந்து பார்த்திங்கன்னா சுற்றளவு வந்து 40 இருந்தது. ஸோ அதுவே பஸ்ட் அளவுக்கிட்ட அளக்கும்போது எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். இப்போ இவங்களுக்கு அளக்கிறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணுறேன்னா, அவங்களோட பேக் நெக்கோட டீப் அதாவது அந்த பேக் நெக்கோட உயரம் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு அளக்கிறேன். அவங்களோட பேக் நெக்கோட உயரம் பார்த்திங்கன்னா 9 இன்ச்சஸ் இருந்தது. ஸோ நான் வந்து 13 இன்ச்சஸ் மொத்த உயரம், அதுலேருந்து 9.5 இன்ச்சஸ் போயிடுச்சுன்னா மீதி 4.5 இன்ச்சஸ் இருக்கும். அந்த 4.5 இன்ச்சஸை வந்து நான் எல்லா இடத்துலையும் நான் இப்போ வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணதுக்கப்புறமா கீழேருந்து மார்க் பண்ணுங்கள். 4.5 இன்ச்சஸை மார்க் பண்ணிவிட்டு அந்த மார்க்கிங் எப்படி மார்க் பண்ணிக்குமோ அதே மாதிரியே டேப் வச்சு அளந்துக்கிட்டே வாங்க. இவங்களோட அளவு வந்து பர்ஃபெக்டான அளவு எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ இவங்களுக்கு வந்து பர்ஃபெக்டான அளவு பார்த்திங்கன்னா 30 இன்ச்சஸ் அளவுக்கு அவங்களோட பஸ்ட்டு சைஸோடு சேர்த்து செஸ்ட்டோட அளவு கரெக்டாக 38 இன்ச்சஸ் வந்தது. அதுவே நான் வந்து ஆம்கோல் கிட்ட அளக்கும் போது பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து 40 இன்ச்சஸ் வந்தது. ஸோ நம்மளுக்கு எவ்வளோ வந்து பெருசாக இருக்குது பாருங்கள், ஒரு 2 இன்ச்சஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்குது. இது ஏன் அந்த இடத்த வருது அப்படின்றத நான் உங்களுக்கு வந்து இன்னொன்று டீட்டெயிலாக வீடியோ போடும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இவங்களுக்கு நம்மளுக்கு தேவையான துணியோட அளவு பார்த்திங்கன்னா 11.5 இன்ச்சஸ். நான் 11.5 இன்ச்சஸ்க்கு இப்படி ஒரு கோடு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா நான் அவங்களோட அளவுகளை நான் இப்போ வந்து மார்க் பண்ணுறேன். இப்போ இவங்களுக்கு வந்து நம்மளோட செஸ்ட்டோட அளவு எவ்வளோ, 9.5 இன்ச்சு. அதாவது வந்து 38 இன்ச்சை வந்து நம்ம வந்து டிவைட் பண்ணனா, 4ஆல் டிவைட் பண்ணனா 9.5 வரும். ஸோ நான் அந்த அளவை நான் வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணுறேன். அடுத்தது இவங்களோட இடுப்பு சுற்றளவை நான் மார்க் பண்ணுறேன். இவங்களோட இடுப்பு சுற்றளவு எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 34 36 வந்துருந்தது. ஸோ அவங்கள சாரி 28 வந்துருந்தது. அதை நான் வந்து 4ஆக மடிச்சுட்டு அந்த அளவை வந்து நான் மார்க் பண்ணிவிட்டு 1 இன்ச்சு வந்து டாட் பிடிக்கிறதுக்கும் மீதி 1.5 இன்ச்சஸ் வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் விடுறதுக்கும் விட்டுட்டு இந்த மாதிரி நான் 3 கோடு போட்டிருக்கேன். இந்த 3 கோடு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து அவங்களோட இடுப்பு சுற்றளவோட அளவு, அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து டாட் பிடிக்கிறதுக்கான அளவு, அதுக்கு அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கரெக்டான துணிக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக நம்ம விட்டுருக்கோம் இல்லையா, அந்த துணிக்கான கோடு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட ஆம்கோலோட உயரம் எவ்வளோ வச்சுருக்காங்க அப்படின்றத ஒரு தடவை நம்ம செக் பண்ணுறோம். ஸோ டிசியில் நீங்கள் இந்த மாதிரி வந்து ஆம்கோல் எந்த இடத்த பிடிச்சிருக்காங்களோ அதேமாரி ப்ளவுஸை நல்லா கையை நல்லா மேலே தூக்கிட்டு ப்ளவுஸோட கையை நல்லா மேலே தூக்கிட்டு இந்த மாதிரி ஒரு கோடு போட்டுக்குங்க. உங்களுக்கு இந்த டிசியில் உங்களுக்கு தெரியல. ஸோ இப்போ நான் வந்து ஒயிட் கலரில் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கிட்டு இவங்களோட ஆம்கோலோட டெப்த் எவ்வளோ இருக்குன்னு அளந்து பாருங்கள். இவங்களுக்கு வந்து 6.5 இன்ச்சஸ் வந்து ஆம்கோலோட டெப்த் இருந்தது. அதுக்கு முன்னாடி இவங்களோட ப்ளவுஸோட உயரமும் நான் அளந்துக்கிறேன், 13 இன்ச்சஸ் இருந்தது. ஸோ நான் இப்போ வந்து மார்க் பண்ணுறேன். இப்போ இவங்களோட அளவு எவ்வளோ நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/2 இன்ச்சு வந்து இவங்களுக்கு வந்து shoulder பிடிக்கிறதுக்காகவும், அதுக்கு அடுத்தது வந்து இவங்களுக்கு வந்து கழுத்தோட அகலத்தையும், அதாவது ஷோல்டரோட அகலத்தையும் நான் இப்போ அளக்க போகிறேன். ஸோ இப்போ எல்லாத்தையும் நீங்கள் மார்க் பண்ணி வச்சுருக்கீங்க. ஆம்கோல் டெப்த்து நம்ம மார்க் பண்ணிட்டோம். அடுத்தது வந்து இப்போ பார்த்திங்கன்னா ஷோல்டரோட அகலத்தை நம்ம மார்க் பண்ணலாம். ஷோல்டரோட அகலம் எங்கேருந்து மார்க் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கை ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த கையோட ஜாயின்ட்லேருந்து இது மாதிரி கழுத்தை நல்லா இழுத்தே போடாதீங்க. இது மாதிரி ப்ளவுஸை வந்து கை மட்டும் கொஞ்சம் மேலே தூக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் ஃப்ளாட்டாக போட்டிங்கன்னா அவங்களோட ஷோல்டரோட அகலம் நம்மளுக்கு கிடச்சிரும். இவங்களோட ஷோல்டரோட அகலம் வந்து 13.5 இன்ச்சஸ்ஸு. ஸோ நான் அதிலிருந்து இவங்களுக்கு எவ்வளோ நான் மைனஸ் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சஸை மார்க் பண்ணுறேன், மைனஸ் பண்ணுறேன். 3 இன்ச்சஸை மைனஸ் பண்ணதுக்கப்புறமா இவங்களோட அளவு வந்து எவ்வளோ வந்திருக்கு பார்த்தீங்கன்னா 9.5 இன்ச்சஸ். அதில் பாதி நம்மளுக்கு வந்து 4.75.1 வந்திருக்கும். ஸோ அந்த அளவு நான் ஒரு அரை இன்ச்சு சேர்த்து 5.25 இன்ச்சஸாக நான் வந்து மார்க் பண்ணுறேன். அவங்களோட ஷோல்டரோட அகலத்தை 5.25 இன்ச்சஸாக சாரி 5.25 இன்ச்சஸாக நான் வந்து மார்க் பண்ணுறேன். இப்போ இவங்களுக்கு வந்து 6.5 இன்ச்சஸ் வந்து ஆம்கோலோட டெப்த்து அதையும் நான் வந்து மார்க் பண்ணுறேன். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க இவங்களோட ஆம்கோலோட டெப்த்துக்கு நம்ம மேலே ஒரு அரை இன்ச்சு விட்டுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து தான் நம்ம அளக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம shoulder ஜாயிண்ட்டுக்காக ஒரு 1/2 இன்ச்சு விட்டுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து அளக்கணும். ஸோ நீங்கள் அதிலேருந்து சேர்த்தே அளந்தீங்கன்னா கூட உங்களுக்கு என்ன ஒரு பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, ஜாயிண்ட் பண்ணுறதுக்கு நம்ம கிளாத்தோட தேவையில்ல, அப்படியே நம்ம அந்த 1/2 இன்ச்சு நம்மளுக்கு கரெக்டாக மார்க்கிங்கில் வந்துடும். ஸோ இப்போ வந்து இவங்களுக்கு வந்து இந்த இடத்த வளைவு எடுக்கணும். அது எப்படி எடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா 9.5 இன்ச்சு மார்க் பண்ணோம் இல்லையா, அதுவும் ஆம்கோல் டெப்த்துக்கு நேராக ஒரு எல் டைப்பில் ஒரு கோடு போட்டிருக்கோம் இல்லையா, அதுக்கு நடுவில் எந்த அளவு வருதுன்னு பாருங்கள். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதோட சென்ட்ரு அளவை நீங்கள் வந்து மார்க் பண்ணலாம். அதேமாரி ஷோல்டர்லேருந்து இவங்களோட டெப்த்தோட அளவு, ஆம்கோல் டெப்த்தோட அளவு எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். அதில் பாதி வந்து நீங்கள் மார்க் பண்ணலாம். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5.75 இன்ச்சஸ் வந்து இல்லை, அவங்களோட பாதி பாயிண்ட் வந்து 2.5 பாயிண்ட்டுக்கு ஒரு புள்ளி வந்தது. நான் அதை தான் சென்டராக மார்க் பண்ணிவிட்டு இந்த வளைவை வரைஞ்சிட்டேன். இப்படி நீங்கள் மார்க் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கைக்கிட்டம் கொஞ்சம் கூட சுருக்கமே வராது. பர்ஃபெக்டான ஒரு அளவு வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இப்போ நம்ம 5.75 இன்ச்சஸ் வந்து ஷோல்டரோட அகலத்துக்கு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். அப்போ ப்ளவுஸோட ஷோல்டரோட அகலத்தை எவ்வளோன்னு மார்க் பண்ணுங்கள். இவங்களுக்கு வந்து 2.25 இன்ச்சஸ் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ நான் ஒரு அரை இன்ச்சு சேர்த்து 2.75 இன்ச்சஸ்க்கு வந்து ஷோல்டரோட அகலத்துக்கு வைக்கிறேன். மீதி அவங்களுக்கு கழுத்தோட அகலம் எவ்வளோ இருக்குது, 2.5 இன்ச்சஸ் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இவங்களோட கழுத்தோட அகலத்தை நம்ம வந்து மார்க் பண்ணிட்டோம். இப்படி மார்க் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். கழுத்து வந்து கழண்டு வரவும் வராது. பர்ஃபெக்டாக அவங்களுக்கு வந்து அளவுகள் வந்து உட்காரும். இப்போ இவங்களோட பேக்கோட உயரத்தை எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்றத காமிக்கிறேன். ப்ளவுஸை இது மாதிரி நாலாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணதுக்கப்புறமா கழுத்தோட பின் கழுத்தோட உயரம் எப்படி மார்க் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இப்படி சென்டர்லேருந்து நேராக ஒரு அந்த ஜாயிண்ட் வரும் இல்லையா, அந்த ஜாயிண்ட்டு நேராக வர வரைக்கும் ஒரு கோடு போட்டுக்குங்க. இந்த மாதிரி வீடியோ நான் ஏற்கனவே ஒன்று போட்டிருப்பேன், நீங்கள் அதை போய் செக் பண்ணிங்கன்னா தெரியும் இன்னும் பர்ஃபெக்டான அளவு கரெக்டாக கண்டுபிடிக்கிறதுக்கு. இந்த மாதிரி ஒரு கோடு போட்டதுக்கு அப்புறமா அவங்களோட உயரம் எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 8.75 இன்ச், சாரி 8.5 இன்ச்சஸ் வந்து வந்திருந்தது. நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா எப்பயுமே கீழ்ப்பக்கமாக நோக்கி அளக்காமல் மேல் பக்கமாக ஒரு 1/4 இன்ச்சு வந்து விட்டுட்டு நம்ம வந்து மார்க் பண்ணணும். ஏன் கேட்டிங்கன்னா நீங்கள் என்ன பாருங்கள், புள்ளி வச்சதுக்கு மேலே எப்பயுமே நம்ம என்ன பண்ணுவோம், கழுத்து வந்து அகலம் வராமல் இருக்கிறதுக்கு மேலே கொஞ்சம் 8.5 இன்ச்சஸ் வந்ததுன்னா நீங்கள் 8.25 இன்ச்சஸ் வந்து மார்க் பண்ணி ப்ளவுஸை வந்து கட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து கழுத்தோட அளவு ப்ளவுஸில் இருக்கிற ஓட அகலம் வந்து கரெக்டாக உங்களுக்கு மார்க்கிங் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட கழுத்தோட உயரம் 2.75, சாரி 8.75 இருக்குது. அதனோட பாதி 4.75. இப்போ இந்த 4.75 கிட்ட ஒரு 1/4 இன்ச்சஸை கொஞ்சம் அகலப்படுத்தி ரவுண்ட் ஷேப் கொண்டுன்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து போடும்போது கழுத்தோட அகலம் வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடில் நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ப்ளவுஸ் கிட்ட கொஞ்சம் கூட சுருக்கமே வராது. அதேமாரி ப்ளவுஸு shoulder வழிஞ்சி விழுருன்ற அந்த பிரச்சனையே இருக்கவே இருக்காது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து பேக் ஃபுல்லாகவே கட் பண்ணிட்டேன். இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைத்து தோழிகளுக்கும் நன்றி, வணக்கம். ஸோ மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் நம்ம யோசிக்கணும். ஜாயின் பண்ணுறதுக்கான தேவையான அளவு துணி விட்டுட்டு நீங்கள் கட் பண்ணுங்கள். நான் இது ஃபுல்லாமே அதோட மெயின் அளவு மட்டும்தான் நான் வந்து வரைஞ்சிருக்கேன். நான் இப்போ வந்து ஒரு அரை இன்ச்சஸ் வந்து விட்டு தான் கட் பண்ணியிருக்கேன். அப்போ தான் நான் வந்து ஜாயின் பண்ணும்போது எனக்கு வந்து துணி வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ பிளவுஸ் ஃபுல்லாக நான் கட் பண்ணிட்டேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஷேரும் தான் இந்த வீடியோ அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். அடுத்து அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மெத்தடில். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், thank you. இதோட ஃப்ரண்ட் பார்ட், ஃப்ரண்ட் எப்படி கட் பண்ணுறதுன்றதை நெக்ஸ்ட்டு வீடியோவாக உங்களுக்கு வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். அதுவும் ரொம்ப ஈஸியான முறையில் எப்படி கட் பண்ணலாம், சுருக்கம் இல்லாமல் கப் டாட் வந்து எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கலாம் அப்படின்றத வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து நான் வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். அதனால் நீங்கள் வந்து